திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் ஜவ்வாது மலை கிராம பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வீரப்பனூர் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அவர் அங்கிருந்த வாரச்சந்தையில் காய்கறிகளை வாங்கினார். மேலும் அங்கிருந்த கடையில் போண்டா சுட்டும் குழிப்பணியாரம் சுட்டும் வித்தியாசமான முறையில் வாக்கு சேகரித்தார்.
இலவசமா எல்லா வீட்டுக்கும் கேஸ் கனெக்ஷன் வரணும்னா நீங்க ஓட்டு போட வேண்டிய சின்னம் வந்து தாமரை. தாமரைக்கு ஓட்டு போட்டீங்கன்னா மட்டும்தான் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.